ஆ அண்ணே, நீங்கள் Malaysia வுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? வந்து என்ன பண்ணீங்க? எப்படி Malaysia வந்தீங்க? உங்க கதையை சொல்லுங்களேன் கேட்போம். ஆனால் உண்மையை மட்டும் சொல்லணும்.
நான் Malaysia வந்த கதை, Malaysia வந்த கதையை கேட்டீங்கன்னா அதெல்லாம் வந்து பெரிய கதை. என்ன கதை அப்படின்னா,
அண்ணே, தயவு செஞ்சு அக்காவை பார்க்காம பேசுங்க.
மேட்ரு என்னன்னா, ஒரு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஆறு காலகட்டங்கள்ல நம்ம ஆர்எஸ் மங்கலம் ஆர்எஸ் மங்கலத்தில் கடை வச்சுருந்தோம். கடை வச்சுருக்கும் போது கடையெல்லாம் அடைச்சிட்டு Malaysia வுக்கு போயிட்டு எங்களுக்கு முந்தின செட்டு முன்னோர்கள் அண்ணன்மார்கள்லாம் வந்து அந்த நைட்டு ஒரு பத்து மணியை போல் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம கடையை அடைச்சிட்டு என்ன பண்ணுவோம், சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு வாக்கிங் மாதிரி வந்து உட்காந்து என்ன பண்ணுவோம்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பேன். அவங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, Malaysia வில் நடந்த சம்பவங்களெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு க அவங்க அவங்க இதில் நடந்தது, அவங்க கடையில் நடந்தது, Malaysia வுக்கு அவங்க வந்த கதை, எப்படி வந்தாங்க உண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ஸ்டோரியாக வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. மலாய்க்காரர்களை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கும்போது நமக்கெல்லாம் ஒரு ஆசை வரும், ஐயோ இப்படியா Malaysia, நம்மளும் போகணும்டா, பரோட்டா போடணும்டா. ஏன்னா எல்லாருமே பரோட்டா மாஸ்டர், நம்மளும் பரோட்டா போடணும், மக்கள் போய் வந்துட்டு என்ன பண்ணணும், Malaysia வில் வந்துட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், ஒரு கனவுகளோட வந்துட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டங்களில் Malaysia வுக்கு வந்து ஆள் தேவைப்படுதுன்னு என்ன பண்ணாங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் போய் வீட்டில் என்ன சொன்னேன்னா, எங்கள் அம்மாட்ட, அம்மா அம்மா இந்த மாதிரி Malaysia வுக்கு எல்லாரும் ஏற்பாடு பண்ணுறாங்க, நானும் போகிறேன். ஏன்னா நம்ம அப்போலாம் வந்து பத்தாவது ஃபெயில் ஆகி உட்காந்துருக்கிற காலகட்டம். இவன் க அதாவது வீட்டில் வந்து பத்தாவது ஃபெயிலாக போன கதையெல்லாம் வேறு. அதாவது ஒரு நாளைக்கு நம்ம ஒரு வீடியோ போடுவோம், அந்த அதுக்கெல்லாம் ஒரு பஞ்ச் டயலாக்லாம் நம்ம பேசணும். அப்போ போய் சொன்னோன்னே, இல்லை இல்லை நீ போகலாம் வேணாம் அப்படின்னோடனே, அப்போ அரசு புரசெல்லாம் அந்த பேச்சு வந்து அப்படியே ஓகே
அண்ணே, அம்மா பேசுனது ஃப்ரெண்டு பேசுனதெல்லாம் வேணாம். Malaysia வுக்கு எப்படி வந்தீங்க அந்த கதையை சொல்லுங்க.
அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் கேளு. மேட்ரு என்னென்னா, அப்போ இப்படியே வந்து என்ன பண்ணோம், Malaysia வுக்கு ஏற்பாடு பண்ணோம். அப்போ ஏற்பாடு பண்ணிவிட்டு கடைசியில் Malaysia வுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் அந்த டைம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் வந்தது. ஜொகூரில் வந்து ஒரு கடைக்கு தேவைப்படுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர்கிட்ட என்ன பண்ணோம், நாங்கள் வந்தோம். வந்தோடனே ஏர்போர்ட்டில் வந்து மொத மொதல் அப்போ தான் ஏர்போர்ட் நம்ம பார்க்குறோம். ஏர்போர்ட்டை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் பார்க்குறோம். வாரம் மெட்ராஸில் ஏறி அப்படியே என்ன பண்ணுறோம், மாஸ் மலேசியன் ஏர்லைன்ஸில் வந்து இறங்குறோம். வந்து இறங்குனா கொண்டு போய் ஒரு ஓரமாக உட்கார சொல்லிட்டாங்க. உட்கார சொன்னால் என்னென்னு பார்த்தா மோராளி வந்து தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறது என்ன பண்ணா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம். கிட்டத்தட்ட மோராளி வந்தார், மோராளியோடைய மச்சான் நினைக்கிறேன் வந்தார். வந்து அப்படியே ஜொகூர் பாரு கூப்பிட்டு போனார். ஜொகூர் பாரில் கூப்பிட்டு போய் நம்மளும் கடையில் என்ன பண்ணோம், மோராளியும் வந்தார், பேசுனாங்க. அப்பயே வந்து நைட் டியூட்டி பகல் டியூட்டி ஆளை பிரித்து விட்டாங்க. நம்மளெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா பகல் டியூட்டியில் பிரித்து விட்டாங்க. அக்கா நம்ம என்ன பண்ணுறோம், மறுநாள் கடையில் இறங்குறோம், பரோட்டா வீசுகிறோம் அப்படின்னு சொல்லி கடையில் போனவனே கேசியர் சொல்கிறாரு, தம்பி உங்களுக்கு வேலை வந்து பின்னால் இருக்குது அப்படின்ட்டு. பின்னாலையா, என்ன வேலைண்ணே பின்னால் அப்படின்னேன். போங்க தம்பி சொல்லுவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தாப்புல ஆல்ரெடி முன்னால், அவர் வந்து கூட்டு போய் காமிச்சார். பீங்காங்கலவுன்னு பாத்திரம் கழுவுனு பாத்ரூம் கழுவணும் அப்படின்ட்டு. என்னடா இது நமக்கு வந்த சோதனை, பீங்கான் கழுவணும் பாத்திரம் கழுவணுமா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லி காமிச்சாப்புல. பீங்கான் கழுவுறது பாத்திரங்க எல்லாத்தையும் சொல்லி காமிச்சிட்டு கடைசியில் வந்து பாத்ரூம் கழுவுறது எல்லாம் சொல்லி காமிச்சாப்புல. நம்ம மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, என்னடா பண்ணுறது. இருந்தாலும் ஒரு வைராக்கியத்தில் என்ன பண்ண, நம்ம வந்து முன்னால் அப்போ சொன்னாங்க ஆள்கள்லாம், நீங்கள் என்ன பண்ணுங்க, நீ என்ன பண்ணு, பீங்கான் கழுவுறதுலேயே நின்றாத, முன்னால் வந்து ஆர்டர் எடு, ஆர்டர் எடுத்து என்ன பண்ணு, ஃபுல்லாக வந்து சர்வீஸ் பண்ணு, அப்போ தான் வந்து நீ முன்னேற முடியும் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட ஒரே வாரம் தாங்க, ஒரே வாரத்தில் டக்கு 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 டக்குன்னு என்ன பண்ணேன், மேஜைக்கு வந்தேன், ஆர்டர் எடுத்தேன். ஆர்டர் எடுத்து இப்படியே நம்ம லைஃப் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இப்படிமா போச்சு. போய் ஒரு ரெண்டாயிரத்தி நாலு அதில் நிறையா நமக்கு சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. பெரிய ஒரு கேங்ஸ்டர் வந்து எங்கள் கடையை அடித்து நொறுக்குனது, அந்த சம்பவம்லாம் நடந்துச்சு. மோராளி மட்டும் உட்காந்துருந்தார். ஒரு தடவை நான் போகிறேன், மோராளி மட்டும் உட்காந்துருந்தாரு. சுற்றி ஒரு பதினஞ்சு இருபது பேர் கேங்ஸ்டர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
நீங்க ஒரே ஆளா போய் அடிச்சு தூக்கி போட்டீங்க தானே?
நான் போய் அடித்து தூக்கி போடுறதா? அப்போலாம் ஐயோ இப்படி நம்ம பயந்துக்கிட்டு திரியிற ஆளுக்க என்னடா இது
ஏன் இப்ப மட்டும் அடிச்சு தூக்கி போட்டுருவீங்களா என்ன?
என்ன. இப்போ நம்ம தைரியமாக நின்றுவோம் எதா இருந்தாலும்.
அடிப்பீங்களா அடி வாங்குவீங்களா?
நம்ம அடிக்கவெல்லாம் மாட்டோம். நம்ம நம்ம எதுக்குன்னா நம்ம வந்து இப்போ நம்ம அந்த கான்செப்ட்ல இல்லை, ஆனால் ஒரு தைரியம் இருக்குது. நம்ம யாருடைய வம்புக்கும் போகக்கூடாது, யாருடைய வம்பு தும்புக்கும் போகக்கூடாது, வந்த வம்பை விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்து இப்போ இருக்குது. அது வேற காலகட்டம், இப்போ வேற காலகட்டம்னு வச்சுக்கிறோமே, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா அப்போ வந்து நம்ம பயந்த சுபாவம். அப்போ அந்த பயந்த சுபாவத்தில் போனால் உள்ளுக்குள்ளே ஒரு ஐம்பது பேர் உட்காந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது ஒரு பெரிய நமக்கு வந்து சோதனை சொல்லிட்டு போயினா ஃபுல்லாக வந்து அது ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையெல்லாம் கேஸ் போட்டு விட்டார் ஓனர். ஓனர் கேஸ் போட்டு விட்டோன்னே அந்த குரூப்பே வந்து காலில் விழுந்துருச்சு ஓனர் காரில். ஓனர் சொன்னார், என் கடையை அடித்து நொறுக்குனவனை நான் சும்மா விட மாட்டேன், நான் எவ்வளோ செலவு பண்ணாலும் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன் அப்படின்ட்டு. அதே மாதிரியே தண்டனை வாங்கி கொடுத்தாரு. அதில் பெரிய சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. வந்த குரூப் மேலே குரூப்பில் உள்ள ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் குண்ட கும்பல் வந்து அடிச்சு நொறுக்குச்சு கடையை. எல்லாரும் மேலேயும் கேஸை போட்டார். கேஸை போட்டு விட்டோன்னே வந்து விடுறாங்க, சார் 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 அவனுடைய ஒரு பையனுடைய அந்த அதெல்லாம் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த பையனுடைய லவ்வர் வந்து ஓனர்கிட்ட பேசுது, சார் சார் இவர் டீ குடிக்கிறேன்னா தண்ணி குடிக்கணும்னு சொல்லிட்டு தான் சார் கூப்பிட்டு வந்தாங்க, ஆனால் இப்படி ஒம்பளை மாட்டி விடுவாங்கலாம் தெரியல சார், கேஸ் போட்டுறாதீங்க சார், கேஸை வாபஸ் பண்ணுங்க சார்லாம் சொல்லிட்டு அது ஒரு பிரச்சனை ஓடிச்சு. அதில் வந்து எங்கள் ஓனர் வந்து வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலில் ஊருக்கு போகணும். அப்போ நாலு வருஷம் ஆச்சு நம்ம ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு ஓனர்கிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். பேச போகும்போது ஓனர் ஒரு வார்த்தை சொன்னார், டேய் ஊருக்கெலாம் நீ இப்போ போகாத, நல்லா சம்பாதி சம்பாதிச்சு போன்ட்டாரு, பணம் தாண்டா முக்கியம், பணம் இல்லைன்னா போனாண்டா அப்படின்ட்டாரு. அப்போ நான் ஓனர்கிட்ட ஒரு பஞ்சு டயலாக் விட்டேன், சார் நான் அண்ணன் நான் பணமாகவே இருந்துட்டு போகிறேனே, நீங்கள் கொஞ்சம் ஊருக்கு அனுப்புங்கண்ணே அப்படின்ட்டு. மம்மாடே உனக்கு வாய் கொழுப்பு ரொம்ப அதிகம் அப்படின்ட்டாரு அவர் பாசத்தில்.
அதோட என்ன பண்ணோம், ரெண்டாயிரத்தி நாலு ஊ ஊருக்கு வந்தோம். அதில் ஒரு சின்ன பிரச்சனை, ஃப்ரெண்டோட உள்ள உள்ள பிரச்சனை என்னன்னா, ஃப்ரெண்டுக்கும் மோராளிக்கும் உள்ள பிரச்சனை. அவன் நம்மளை அப்படியே டக்குன்னு கார்னர் பண்ணி விட்டான். என்ன கார்னர் பண்ணி விட்டான்னா, அவர் உன்னைய வந்து அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு ஓனரு, அதனால் நீ இருக்காத, நான் அவருக்கு பிரச்சனை பண்ணுறதுனால அவர் என்னைய அடிக்கிற என்னைய அடிக்க முடியாமல் உன்னைய தூக்கணும்னு இருக்கிறாரு, நீ பேசாமல் இங்கேருந்து நீ போயிரு அப்படின்ட்டு முதல்ல நம்ம கிளப்பி விட்டாங்க. அதில் கிளப்பி நம்ம ஊருக்கு போனதுங்க. என்ன சொன்னாப்புல, அதெல்லாம் நம்ம சொல்லவே கூடாதுப்ல. என்ன அதோட நம்ம ஊருக்கு போனோம்ங்க. ஊருக்கு போனால் சனியை, அப்போ பிடிச்ச சனியை இப்போ வரைக்கும் பிடிச்சிட்டே தான் இருக்குது. ஏன்னா ஓனர் அவர் சொன்னார்ல ஒரு வார்த்தை, பணம் இல்லைனா பணம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வார்த்தை வந்து எனக்கு இப்போ வந்து கொஞ்சம் நல்லா உரைச்சிக்கிட்டு இருக்குது. அவர் அன்றைக்கி சொன்ன வார்த்தைகள் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம பணத்தை நம்ம வந்து துச்சமாக நினைக்கிறோம், ஆனால் பணம் தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு சிறுப்பை கழட்டி அடித்த மாதிரி என்ன பண்ணிடுது, பணம் வந்து நம்மளுக்கு வந்து அப்பப்போ வந்து ஞாபகப்படுத்திடுது. இதுதான் Malaysia வுடைய வாழ்க்கை. நான் வந்த கதை பஸ் ஸ்டாண்டில். அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த கதைகளாக Malaysia வில் என்ன நடந்துச்சு எப்படி அப்படிங்கிற ஒரு கதை, அந்த கேங்ஸ்டார் எப்படி வந்தாங்க அப்படிங்கிற கதையெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம் பார்ப்போம். இப்போ வந்து என்ன பண்ணுங்க, நம்ம வீடியோ வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மக்களை மறக்காதீங்க, ஓகேவா? இந்த மாதிரி ஸ்டோரியை பார்க்குறதுக்கு.